அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே நம்புங்க அம்மா சத்தியமா நான் தான் தலைவன் ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேக்குதா இங்கே பாருங்க பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சு தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிவிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேண்டா அப்பா அது போதுங்க வாங்கண்ணா ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சுக்கலாம் ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக்கு விட்டு ஞாபகம் இருக்கா என்ன டைலாக்கு எனக்கு மறந்து போச்சு அப்பா ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருந்தேன் ஒரு மாசத்துக்கு அப்பப்ப வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் ஏண்டா ஐநூறு ரூபா தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா எப்பா என்ன அடி அடிக்கிறேன் ஐயா ஏண்டா நானே ராவா அடிச்சுட்டு இருக்கேன் உனக்கு பெப்பர் சிக்கன் கேக்குதா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் தெரியாம பெப்பர் சிக்கனை கொண்டு வரேன் ஐயா பெப்பர் சிக்கனையே பார்க்குறானே ஐயா ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஹலோ பெப்பர் சிக்கன் வேணும்ண்ணா எடுத்து சாப்பிடுங்க நான் எதுவும் நினைக்க மாட்டேன் ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் வேணும்ண்ணா ஒரு கட்டிங் அடிச்சுட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க மரியாதையா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு போ ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாயா ஏயா ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்குமுக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம இவன் எப்படி இங்கே வந்தான் தீர்ப்ப தள்ளி வச்சுட்டு போனவன் திடுதிப்புன்னு என்னோட பணத்தை எடுத்தால நீங்க மட்டும் அடையாளம் காட்டலைன்னா தெரியாமலேயே போயிருக்கோம் இவன் தான் நம்மள காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏயா நானே ஓன் காசுல சரக்கும் பெப்பர் சிக்கனும் வாங்கி வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்குற காசு பேண்ட் சட்டையை ஏயா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட் சட்டையை நீயே கலட்டி தரியா இல்ல நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னா கேளியா அசிங்கமாயிடும் உனக்கு அசிங்கமானோ எங்களுக்கு என்ன சொன்னா கேளுங்க ஐயா இது வேலைக்கு ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுபலதனமால இருக்கு மாட்டீங்களா ஜட்டி போடலையா யோ ஏ இப்போ அடிச்ச குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்க பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கலட்டுங்க ஆஹா புது சட்டையை கலட்டிட்டான ஐயா இந்த சட்டையை அட்வான்ஸாக வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்தில் வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா வெறும் உடம்போடு நிற்க வச்சுட்டு போயிட்டான ஐயா போட்டு கொடுத்ததும் இல்லாமல் எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னேன் தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோட போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துட்டு போய் குடிக்கிறான்